அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 26/5/2024 ஆண்டு மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சிறப்பு இருக்குங்க. சங்கட சதுர்த்தி விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த நாள். மேலும் இந்த நாள் வந்து நல்ல சுபமுகூர்த்த தினமாக இருக்கிறதுனால நல்ல நிகழ்ச்சிகள் செய்ய ஏதாவது முயற்சிகள் மேற்கொள்கிறீங்க, இல்லை ஏதாவது வந்து பொண்ணு பார்க்க போகிறது, இல்லை நல்ல வரன் அமையிறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் செய்ய ரொம்பவே அற்புதமான நாளுங்க, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஞாயிறு அப்படின்னாக்க கதிரவன் ஒரு பெயர் இருக்குது. கதிரவன் அப்படின்னாக்க சூரியன் தான். உங்களுடைய ராசிக்கு அதிபதி நவகிரகங்களின் முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் தான். அவருடைய ஆதிக்கம் பொருந்திய நாள் தான் இந்த நன்னாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஓய்வுக்காக பயன்படுத்துவோம். ஆனால் சிம்ம ராசி அன்பர்கள் மட்டும் ஓய்வுக்காக இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பதற்காக நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாள். பொதுவாகவே ஒரு வழக்கு உண்டு, என்ன, கண்ணு கெட்டதுக்கப்புறம் எதுக்குடா சூரிய நமஸ்காரம் செய்கிற அப்படின்ட்டு. அது என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, சூரிய பகவான் கிட்டேருந்து வரக்கூடிய ஒளிகள் கதிர்களை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். காலையில் உதிக்கக்கூடிய அந்த அருள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மாலை நேர வெயிலும் ரொம்பவே நல்லது தான். ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்பவே கஷ்டம். ஓகேங்களா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலையை வலுப்படுத்த வலுப்படுத்த உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகும். இது வந்து நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அந்த வகையில் இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. அதிகாலையில் எழுந்து அவருடைய சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு தீப தூப ஆராதனை காட்டுறதுக்கான பொருட்கள் எடுத்துக்கிட்டு சூரிய பகவான் உதிக்கும் பொழுது ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி அந்த நீரை எடுத்து 3 முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தரையில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு தீப தூப ஆராதனை காட்டி அவருடைய வழிபாடை முடிச்சுட்டு அந்த நீரை கொண்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விட்டுட்டு அதில் கொஞ்சம் இருக்கக்கூடிய நீரை வந்துட்டு நம்ம தீர்த்தம் தெளிப்போம் இல்லையா, நம்ம மேலே தெளிச்சுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரியும் தெளிச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர் மேலேயும் தெளித்து விடுங்க. தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறவங்களை யாரும் மேலே போய் தெளித்து அவங்களோட தூக்கத்தை கெடுத்துடாதீங்க, அப்படி கிடையாது. அவங்க வரும்போது ஓகேங்களா. ஸோ இதை தாண்டி அந்த சொம்பு நிறைய இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை வந்து வீடு முழுக்க தெளித்து முடிச்சுட்டு அதை கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. அடுத்த வாரம் வரைக்கும் அந்த நீர் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 2 நாட்கள் கழித்து மறுபடியும் நீங்கள் எப்போ வந்து பூஜை அறைக்கு போகிறீங்களோ அப்போது வந்து அந்த தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு துளசி செடி இருக்கு இல்லைங்க, அதுக்கு வந்து கொட்டிடுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த கலியுகத்தில் நமக்கு வந்து பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா பண பிரச்சனை தான். அந்த பண பிரச்சனையை தீர்க்கறதுக்கான ஒரு சூட்சுமத்தை நான் சொல்லி கொடுக்குறேன். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிறைய வந்துட்டு உங்களுக்கே ஒரு சேஞ்சஸ் தெரியும். என்ன அப்படின்னா, பொதுவாகவே வாசனை பொருட்களில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அந்த வகையில் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஓகேங்களா? அப்புறம் 3 சின்ன சின்ன துண்டு அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இது எடுத்துக்கோங்க, சுக்கு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இல்லை 3 துண்டு வேண்டாம்னாக்கா ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட பச்சை கற்பூரம், ஓகேங்களா, ஒரு துளி அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தங்கம் இல்லை வெள்ளி இல்லை வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயங்கள், ஓகேங்களா? உங்கள்கிட்ட எவ்வளோ சில்லறை இருக்கோ அதெல்லாம் போட்டு முடிஞ்சு ஒரு பச்சை நிற துணி இருந்தாக்கா ஓகே தான். அப்படி இல்லை அப்படின்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், மஞ்சள் துணியில், ஓகேங்களா, ஒரு மூட்டை மாதிரி முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு அந்த வாசம் வந்து உங்களுக்கு வெளியே இது பண்ணுற மாதிரி ரொம்ப அந்த நைலான் துணி இல்லை பட்டு துணி இதெல்லாம் வேண்டாம். அந்த பொருட்களுடைய வாசம் வெளியே வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். நீங்கள் வைக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய வாசம் பரவணும். அதுக்கு தகுந்த மாதிரி நூல் ஆடைகள்னு, ஓகேங்களா, கதராடைன்னு சொல்லுவோம் இல்லையா, இல்லை வேஷ்டி இந்த மாதிரி, ஓகேங்களா, கதர் மெயினாக. ஸோ அதில் முடிஞ்சு நீங்கள் பணம் வச்சு இருக்கக்கூடிய இடம், ஓகேங்களா, உங்களுடைய பீரோக்கள், உங்களுடைய கல்லா பெட்டி, இல்லை வேறு ஏதாவது உங்களுடைய நகை வச்சு எடுக்கக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்களில் இந்த பொருட்களை வைங்க. நிச்சயமாக அடுத்த வழிபாட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே போல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வரவு செலவு பார்க்குறது நல்லது தான், இருந்தாலும் சும்மா வந்து பார்த்திங்கனாக்கா பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்காமல் உங்கள் கைக்கு கிடைக்கிறத வந்து சுருட்டி வைக்க பழகுங்க. வேணா இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நிறைய பணம் சேரும், ஓகேங்களா? இருக்கக்கூடிய பணத்தை அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எனக்கு சம்பளம் வருது, நான் எப்படி மேடம் எண்ணி பார்க்காம வைக்க முடியுமா, நான் எண்ணி பார்க்காம செலவு பண்ண முடியுமா? அப்படி கிடையாது. நம்ம சேமிப்புக்காக வைக்கிறோம் இல்லையா, இந்த பணம் செலவு கிடையாது, நம்மளுடைய சேமிப்பு அப்படின்னு வைக்கக்கூடிய பணத்தை மட்டும் சுருட்டி வைங்க, ஓகேங்களா? சுருட்டி வைக்கும் பொழுது நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த அளவுக்கு உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பணம் சேர்ந்துக்கிட்டே வருதுங்கிறத நீங்களே கண் கூட உணர முடியும். இது வந்து உண்மை உண்மை உண்மை, ஓகேங்களா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதாங்க நான் சொல்லிக் கொடுக்குற சூட்சமம். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களை பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீட்டில் உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கை நிறைய பணம் சேரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வங்களை போய் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய ரொம்ப உகந்த நாள் சங்கட சதுர்த்தி. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா மோதகம் செஞ்சு எடுத்துகிட்டு போய்ட்டு அவருக்கு படைங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அருகம்புல் மாலையாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. அவருக்கு பானகமும் ரொம்ப பிடிக்கும். ஸோ பானகமாவது செஞ்சு கொண்டு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். விநாயகர் பெருமானுடைய அருள் இல்லை அப்படின்னாக்கா நீ எப்பேற்பட்ட கடவுளை வழிபாடு செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பொதுவாக மனுஷனுக்கு அருள் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு கிடைக்கணும்.
அடுத்ததாக முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான் கிட்ட கிடைக்கணும். அடுத்ததாக அகிலத்தை ஆளக்கூடிய சிவபெருமானுடைய அருள் நமக்கு முக்கியமாக தேவை. இதை தாண்டி மற்ற தெய்வங்களுடைய வழிபாடு, ஓகேங்களா? இதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் நல்லது அப்படின்னு இருக்கும். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஆனால் அனைத்து தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கும் உகந்ததான். ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே மேடம் அப்படின்னுட்டு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கடவுள்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் அருள் பாலிக்க தான் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்யுங்க. அனைத்து தெய்வங்களுடைய அருள் ஆசியினால உங்கள் வாழ்க்கை சிறக்கட்டும், தவறே கிடையாது. புரிஞ்சுதுங்களா? ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாளில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பலனை பார்த்துடலாங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்குள்ள உண்டாகும். இந்த பக்குவம் இருந்துட்டாவே போதும், நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிரும். அந்த வகையில் நீங்கள் நல்லாவே சமாளிப்பீங்க. இருந்தாலும் சில பல நேரங்களில் ச்சே முடியல அப்படின்லாம் நீங்கள் ஓஞ்சி போய் உக்காந்தக்கூடிய காலம்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த நாளில் சமாளிச்சிருவீங்க. அடுத்த குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பிள்ளைங்கிட்ட கோச்சிக்கிட்டு என்னங்க ஆக போகுது, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பா நான் செஞ்ச தப்பு தான், அம்மா நான் செஞ்ச தப்பு தான் அப்படின்ற அளவுக்கு ஒரு மாறுதல் இன்னைக்கு உங்களுக்கு தென்படும். அடுத்த எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் இந்த நாளில் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. அடுத்த சொந்தமாக வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் தெளிவுகள் பிறக்குங்க. எப்படி முதலீடு போடணும், எப்படி வந்துட்டு லாபத்தை எடுக்கணும், எதனால் நமக்கு லாபம் குறைஞ்சது, எதனால் நமக்கு நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு வியாபார புரிதல் இந்த நாளில் உங்களுக்கு உண்டாகும். அடுத்த தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். தந்தை கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அடுத்தா வீடு மனை விற்பதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். ஒரு பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்களை விற்று வேற ஒரு விஷயத்துக்காண்டி நீங்கள் பயன்படுத்தணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் வந்து தடை தாமதங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு தடைகள் விலகி உங்கள் மனசு போலவே அந்த காரியம் ஈடேறி வரும். மேலும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் இத்தனை நாட்களாக உங்களுக்கு சிக்கல்களாக இருந்த விஷயங்கள் விலகும். பிள்ளைங்களோட படிப்பில் அக்கறை காட்டுவீங்க. பிறருடைய தனிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து தலையிடாதீங்க. அவங்களையும் உங்களுடைய விஷயங்களில் தலையிடாமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்பவுமே சிம்மராசியோட சூட்சுமன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வேலையும் நீங்கள் செய்யணும். மற்றவங்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் போகக்கூடாது, மற்றவங்க உங்களுடைய விஷயத்துக்கு வராமல் பார்த்துக்கணும். பர்டிகுலராக குடும்ப விஷயங்கள் வெளியில் கசியாமல் பார்த்துக்கணும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டாவே போதும், வாழ்க்கை அமோகமாக இருக்கும்.
மேலும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். முதலீடுகளில் கவனம் வச்சுக்கோங்க. ஒருவேளை வந்து உங்கள் கையிருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஷேரோட மதிப்பு உயர்ந்துட்டு போகுது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சேல் பண்ணுறது ரொம்பவே நல்லது தான். ஏன்னா அப்படியே ஒரு ரிவேஸ் திரும்பிச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய முதலே வந்துட்டு மோசமாக போயிடும். அடுத்ததாக மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ உங்கள் வார்த்தைகளில் நிதானம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம், எந்த ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி அலசி ஆராய்ஞ்சு பேசுங்க. ஒரு சில விஷயங்களில் முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னாக்க இந்த நாள் வேண்டாம், இதை தள்ளி போடுங்க. ரொம்பவே உன்னதமாக இருக்கும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்ததான் நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இளைய சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு இந்த நாளில் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அக்கறை எப்பவுமே தேவை தான். அடுத்து அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும். ஏன்னா மேடம் இன்றைக்கி வந்து சண்டே ஆச்சு அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு வந்துட்டு அதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்யலாம், விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம், இதையும் சேர்த்துக்கோங்க. அம்பிகை தேவியை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்கள் மனசில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புரிஞ்சுதுங்களா? அட போங்க மேடம், என்ன மேடம் முன்னேற்றம் இருக்குது, ஒவ்வொரு நாளும் நான் வந்து பார்த்து பார்த்து தான் போயிட்டுருக்கேன் வாழ்க்கையில், பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னாக்கா உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய படிப்படியான உயர்வு ஒரு நாள் உச்சத்துக்கு போகும். ஓகேங்களா? உங்களுடைய பெயர், உங்களுடைய புகழ், உங்களுடைய பொருளாதார நிலை மேம்பாடு அடையும். அரசியல்வாதிகளாக இருக்கீங்க, பதவிகள் வரும். மாணவர்களாக இருக்கீங்க, நல்ல படிப்பு மூலமாக நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல வேலைக்கு போக போகிறீங்க. பெண்களுக்கு உங்களுடைய குடும்பத்துடைய பொருளாதார நிலை மேம்பாடு அடையும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய விஷயங்களை, நிறைய ஆசைகளை நிறைவேற்றிக்க போகிறீங்க. ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா குடும்பத்தையே வந்துட்டு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போய் நிறுத்திட்டு பொருளாதார ரீதியாகவும் உங்களுடைய மனசு ரீதியாகவும் ஒரு சந்தோஷத்துக்கு நிறைவாக இருக்க போகிறீங்க. அதற்கான காலம் வந்துட்டு கணிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. புரியுதுங்களா? நம்ம என்ன செஞ்சிட்டோம் இப்போ நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செவந்த ஒரு மாங்காய் எடுத்து நம்ம வந்து பழுக்க வச்சுருக்கோம்னு நினச்சிக்கோ. அந்த சீசன் தகுந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடலாமே. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கணிஞ்சு நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு இதுக்கு எப்படி இருக்கும், தேன் மாதிரி இருக்கும் இல்லையா அந்த மாம்பழம், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. அந்த மாம்பழத்துடைய சுவையை நீங்கள் எப்படி அனுபவிப்பீங்களோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷங்கள் உங்களை சூழ்ந்து இருக்கிறப்போ நீங்கள் வந்துட்டு அடடா என்னடா வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை அப்படி கிடையாது, என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற அளவுக்கு உணரக்கூடிய ஒரு நிலைக்கு கடவுள் நிச்சயமாக கொண்டு போக போகிறாரு. கவலையை விடுங்க, காலரை தூக்கிக்கோங்க, கடவுளை வழிபாடு செய்யுங்க, கடவுள் தான் துணை.
ஓகேங்களா? உங்களுக்கு நாங்களும் துணை. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சதுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை கடவுள் கைவிட்டுட்டு போகவே மாட்டார். நல்லவங்க நீங்கள், அதனால் சோதனைகள் வரும், அதை வந்துட்டு பொருட்படுத்தாதீங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை வந்து கடவுள்கிட்ட உளறிட்டு இல்லை கடவுளை திட்டிட்டு கூட உங்களோட அன்றாட வேலைகளை வந்துட்டு முயற்சிகளையும் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே வாங்க. நாங்களும் உங்க கூடவே வரோம். ஒரு நல்ல இடத்துக்கு நம்ம போக தான் போகிறோம். புரிஞ்சுதுங்களா? வாழ்க வளமுடன், வையகம் செழிக்க, உங்கள் வாழ்க்கை கொளிக்க, உங்கள் வீடுகளில் சந்தோஷம் ததும்ப, உங்கள் மனசில் உங்களுடைய முகத்தில் புன்னகை பூரி போட இந்த நாள் தொடங்கட்டுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.